Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 9வது பாடல் குறித்து நாம் முதலில் சிந்திக்க இருக்கிறோம். பித்தரோ வசவசாத்யா ஹெஷ்வினௌ மருதோ மனுகு வாயுர் வக்னிகி பிரஜாகா பிராணக ருதுகு கர்த்தா பிரபாகரக என்பதாகும். முதலில் நாம் பித்தரக என்ற வார்த்தைக்கு பொருள் காண்போம். அக்னிஸ்வாத்தாகா என்ற பித்ரு தேவதைகளுக்கு திருப்தியை கொடுக்கும் நல்ல ஆன்மாக்களுக்கு முக்கியமான காலத்தை காண்பிப்பதனால் சூரியன் பித்ரு தேவதைகளுடைய பிரசாதத்தை உயிர்களுக்கு சம்பாதித்து கொடுக்கும் விஷயத்தில் காரணபூதனாக ஆகிறான் என்றதனால் பித்ரு தேவதைகளாகவே சூரிய பகவான் துதிக்கப்படுகிறார். தாசாம் பிரம்ம மகயோனிகி அகம் பீஜ பிரதக பிதா என்ற சாஸ்திரத்தை அனுசரித்து ஜீவ கோடிகளாகிய சந்ததிகளை உண்டு பண்ணுவதில் மாயையுடன் சம்பந்தப்பட்டு மாயையில் ஈஸ்வரனே பீஜப்பிரதன் ஆகிறபடியால் பித்ரு சப்தத்தினால் பரமேஸ்வரன் சொல்லப் பெறுகிறார். அதனால் சூரிய மண்டல மத்தியில் உள்ள பரமேஸ்வரனையும் இந்த இடத்தில் பித்தரக என்ற சப்தத்தினால் சொல்லி இருக்கிறார்கள். பிதேத்யேவச்ச மந்திரதம் என்றதை அனுசரித்தும் வேதாந்த கிருத் என்ற ஸ்மிருதியை அனுசரித்தும் ஹிருதய குகவாசியான பரபிரம்மம் ஞானதாத்தாவானதால் பித்ரு சப்த வாஷ்யமாகவும் ஆகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் வசவக என்பதாகும். சதா வசந்தீதி வசவக என்ற சமாசத்தை அனுசரித்து எப்போதும் ஸ்திரமாக உள்ள சூரியனை வசு என்ற சப்தத்தால் பெரியோர்கள் சொல்கிறார்கள். வாசயதி இதி வசுகு என்ற வியுத்பத்தியினால் உயிரை உடலில் வசிக்கும்படி செய்கிற அந்தர்யாமியானதால் சூரிய மண்டல அந்தர்யாமியான பரமபுருஷனும் அந்த வசு என்ற பதத்தினால் சொல்லப் பெறுகிறான். வசுகு அகமர்த்தக என்ற சாஸ்திரத்தை அனுசரித்து நான் என்ற பதத்துக்கு பொருளாகும் அந்தராத்மாவும் வசு சப்தார்த்தமாக ஆகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் சாத்யாகா என்பதாகும்.
பக்தி மார்க்கத்தினால் அபர பிரம்மலோகத்தை அடைகிற உபாசகர்களுக்கு சூரிய பகவான் வாயில் படியாகிறபடியால் பக்தனின் விஷயத்தில் சாத்தியாகா என்ற பதத்தினால் சூரியனை போற்றுகிறார்கள். சாதயதி இதி சாத்தியக என்ற சமாசத்தினால் எல்லா பக்த கோடிகளுக்கும் எல்லா விதமான புருஷார்த்தங்களையும் சாதித்து கொடுப்பதனால் அந்த சூரிய மண்டல மத்தியில் உள்ள பரமேஸ்வரனை சாத்திய சப்தத்தினால் சொல்கிறார்கள். சாஸ்திர யோனித்வ என்ற அதிகரணத்தை அனுசரித்து சாத்தியமாகிறது. ஆகையால் சாத்திய சப்தம் நிர்குண பிரம்மத்தையும் குறிப்பிடுகிறது. நான்காவதாக வரும் பதம் அஸ்வினி என்பதாகும். பெண் குதிரை ரூபமாய் உள்ள சம்ஞா தேவியினிடத்தில் ஆண் குதிரை ரூபமான சூரிய பகவானுக்கு பிறந்த பிள்ளைகள் இருவரையும் அஸ்வினி தேவதைகள் என்று சொல்லுகிறபடியாலும் தேவ வைத்தியர்களான இந்த இருவர் மூலமே எல்லா தேவர்களையும் காத்து வந்ததனாலும் சூரிய பகவான் அஸ்வினௌ என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறார். அஷ்ணுதேகே வன் பிரத்யயாந்தக அஸ்வசப்தக என்ற பிரக்கிரியையை அனுசரித்து சர்வ வியாபகன் என்று சூரிய மண்டல மத்தியில் உள்ள பரம புருஷன் துதிக்கப்படுகிறான். அதே பிரக்கிரியையை அனுசரித்து வன் பிரத்யயம் அமிர்தம் என்ற அர்த்தத்தை கூறுமாகையால் அகண்டமான அமிர்தக்கடல் நிர்குண பிரம்மமே என்பதும் வெளியாகிறது. ஐந்தாவதாக வரும் நாமம் மருத்தக என்பதாகும். மிரு பிராணத்யாகே என்ற தாத்துவை அனுசரித்து உபாசகர்களுடைய அனர்த்தங்களுக்கு நாசகன் என்ற சூரிய பரமாக அர்த்தமாகிறது. ந மிரியந்தே மருத்தக ஏன சக மருத் என்பதனால் தேவர்களுக்கு மரணமில்லாமல் இருக்கும் வரத்தை கொடுத்த பகவான் ஸ்ரீமன் நாராயணன் என்று சூரிய மண்டலத்தின் நடுவில் வீற்றிருக்கும் பரம புருஷ பரமாக நாம் அர்த்தத்தை அறிகிறோம். முன் கூறியதை அனுசரித்து எந்த பிரம்மத்தை தெரிந்து கொள்வதிலோ உபதேசிப்பதிலோ பிராணனை கூட பெரிதாக நினைக்காமல் தியாகம் செய்திருக்கிறார்களோ அந்த பிரம்மமே மருத் என்ற சப்தத்தினால் சொல்லப்பெறும். ததீசி மகர்ஷியினுடைய சிரசை தேவேந்திரன் அபகரித்த கதையே இதற்கு உதாரணமாகும். இந்த ரீதியினால் மருத் என்ற சப்தமே ஹிருதயவாசியான நிர்குண பரபிரம்மமாகும். ஆறாவதாக வரும் நாமம் மனுகு என்பதாகும். மனுத இத்தி மனுகு என்பதனால் சர்வசாட்சி சூரியனே. மனநாத் மனுகு என்றதனால் எப்போதும் எல்லா உலகத்திலும் உள்ள எல்லா உயிர்களுடைய பாதுகாப்பை அனுசரித்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் நாராயணனே சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் என்பதாக பொருள். மன ஆலோசனை என்ற தாத்துவினால் சித்ரூபனான பரமாத்மா என்று வெளியாகிறது. அதாவது அதுவே ஹிருதயவாசியான நிர்குண பிரம்மமாகும். ஏழாவதாக வரும் நாமம் வாயுகு என்பதாகும். வா கதி கந்தன யோகோ என்ற தாத்துவினால் அதிவேகமாக போகும் குணமுள்ளவன் இந்த சூரிய பகவான். நற்சிந்தனைகளையும் நல்ல வாசனையையும் உண்டு பண்ணும் குணமுள்ளவன். முக்தி சாதனமான ஞானத்தை கொடுக்கும் ஒழுக்கமுள்ளவன். எட்டாவதாக வரும் நாமம் வக்னிகி என்பதாகும். வகத்தி ஹவ்யம் இதி வக்னிகி என்ற சமாசத்தை அனுசரித்தும் அக்னௌ பிரஸ்தாகுதிகி சம்யக் ஆதித்யம் உபதிஷ்டதே என்ற சாஸ்திரத்தினாலும் அக்னியில் ஹோமம் செய்யப்பெறுகிற ஹவிசை சூரியன் கிரகித்து கொண்டு போகிறபடியால் சூரியனுக்கு வக்னிகி என்ற பெயர் உண்டு. வக பிராபனே என்ற தாத்துவினால் எல்லா பக்த கோடிகளையும் தன்னுடைய உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதனால் சாக்ஷாத் மகாவிஷ்ணுவிற்கும் வக்னிகி என்ற பெயர் உண்டு. வகேகே நிகி வக்னிகி என்ற தாத்துவை அனுசரித்து தன்னுடைய ஸ்வரூபத்திலேயே தான் பிரதிஷ்டிதனாக இருந்து கொண்டு தன்னிடத்திலேயே எல்லா விஷயங்களையும் வகித்து வருவதனால் நிர்குண பிரம்மத்துக்கும் வக்னி என்ற பெயர் உண்டு. ஒன்பதாவதாக வரும் நாமம் பிரஜாகா என்பதாகும். எல்லா விதத்திலும் மேன்மையாக பிறந்தவர்கள், அதாவது தெய்வ சம்பத்தோடு கூடியவர்கள். அதில் சூரியன் முதன்மையானவரானதால் பிரஜாகா என்ற சப்தத்தினால் சொல்லப்பெறுகிறார். பிரகிருஷ்டாத் ஜாயந்தே சர்வே புருஷாகா என்ற சமாசத்தினால் விராட் புருஷனும் பிரஜாகா என்ற சப்தத்தினால் சொல்லப்பெறுகிறான். பிரகிருஷ்டம் ஜென்ம புருஷானாம் எததிகமே என்ற சமாசத்தினால் எந்த பிரம்மத்தை அறிந்தால் மானிட பிறப்பு மேலானதாக ஆகுமோ என்ற காரணத்தை அறிந்து கொண்டு பிரஜாகா என்ற சொல்லினால் நிர்குண பிரம்மம் சொல்லப்பெறுகிறது. பத்தாவதாக வரும் நாமம் பிராணக என்பதாகும். பிராணயதி இதி பிராணக என்பதனால் சூரியன் தன் கிரணங்களினால் சுஷும்னா நாடியில் சம்பந்தப்பட்டு எல்லா உயிர்களுக்கும் உயிரை கொடுக்கிறவன் ஆகிறபடியால் சூரியனே பிராண சப்தத்தினால் சொல்லப் பெறுகிறான். ந பிராணேன நபானேன மர்த்தியோ ஜீவதி கஷ்சனக இதரேன து ஜீவந்தி யஸ்மின் ஏதா உபாஸ்ருதௌ என்ற ஸ்ருதியினால் பிராண யாத்திரையை நடத்தி வைப்பதனால் மகாவிஷ்ணுவுக்கே பிராணன் என்ற பெயரும் உண்டு. பிராணஸ்ய பிராணம் என்ற வேத வாக்கியத்தால் பிராணனுக்கும் அதிஷ்டான சைத்தன்யமான பரபிரம்மம் பிராண சப்தத்தால் சொல்லப்படுகிறது. 11வதாக வரும் நாமம் ருத்துகு என்பதாகும். இயர்த்தி இதி ருத்துகு என்ற சமாசத்தால் செயல் புரிவதில் எல்லா மக்களையும் பிரேரணை செய்கிறவன் இந்த சூரியன். ரு கதி என்ற தாத்துவினால் அப்பர வித்யா பிராப்யன், அதாவது பக்தி மார்க்கத்தினால் அடையக்கூடிய சகுண பிரம்மமாக இருக்கிறான். அதே தாத்துவினால் ஞான மார்க்கத்தினால் அடையக்கூடிய நிர்குண பிரம்மம் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். 12வதாக வரும் நாமம் கர்த்தா என்பதாகும். செயல்களுக்கு சாட்சியாய் உள்ள சூரியன் என்று அர்த்தம். தேன பினா திருணாகிரமபி ந சலதி என்ற ஸ்ருதியினால் எல்லா உயிர்களிலும் அந்தராத்மியாகத்தான் வசித்து கொண்டு எல்லா செயல்பாடுகளுக்கும் கர்த்தாவாக இருக்கும் சகுண பிரம்மம் என்று நாம் இதன் பொருளை அறிகிறோம். எல்லா உலகத்திற்கும் பிரிவில்லாத நிமித்தோபாதான காரணமான பரபிரம்மம் என்று அறிய வேண்டும். நிறைவாக வரும் நாமம் பிரபாகரக என்பதாகும். பிரகாசத்தை செய்கிற சூரியன். வீடு பேறு என்ற சாதனமாகிற ஞானத்தை பக்த கோடிகளுக்கு உண்டு பண்ணுகிறான். தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபாயந்தி தே என்ற பகவத்கீதா வாக்கியமே இதற்கு பிரமாணமாக அமைகிறது. பிரபை என்றால் முக்தி ஸ்ரீ, அதை ஞானிகளுக்கு அளிக்கிறவன், அதாவது நிர்குண பிரம்மம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 10வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் 9வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தில் உள்ள ஒவ்வொரு பெயர்களுக்கும் தனித்தனியாக 3 விதமான பொருள்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.